அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதி 165ஆம் ஆண்டு குருபூஜை அழைப்பிதழ்.
Mandaveli bus stand. இங்கே மெட்ரோ ரயில் வேலையெல்லாம் நடக்குது. மந்தவெளி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட சென்னை மந்தவெளி பேருந்து நிலையம் பக்கத்தில் ஒரு பெரிய தெரு இருக்கும். அது பேர் தேவநாதன் தெரு. இந்த தேவநாதன் தெருவில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பிங் இருக்கும். இந்த இடத்துல பஸ் மந்தவெளியிலேருந்து வர பஸ் எல்லாமே நிற்கும். இங்கே வந்து ஒரு வழித்துணை விநாயகர் ஆலயம்னு இருக்கும். வழித்துணை விநாயகர் ஆலயம், அது பக்கத்தில் இந்த சந்து இருக்குது. இந்த சந்துக்குள்ளே சந்திரசேகரன் தெரு, தேவநாதன் சாலை. இந்த தெருக்கு பேர் தேவநாதன் சாலை. இதில் வந்து சந்திரசேகரன் தெருன்னு இருக்கும். ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம். இது உள்ள ரெண்டாவது இடது பக்கம் அந்த ஜீவரத்தின விநாயகர் கோயில் இருக்குது. இது ஒரு லெஃப்ட்டு, அதுக்கு அடுத்தது ஒரு லெஃப்ட்டு. இடம்லாம் நல்லா அமைதியாக தான் இருக்குது. இன்னும் குருபா தெருப்பேரெல்லாம் இப்படி படிக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டுருக்காங்க. இங்கே ஒரு அம்மன் கோயில். இங்கே இந்த அம்மன் கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே தான் ஜீவரத்ன விநாயகர் கோயில் இருக்குது. அம்மன் கோயில், இது பக்கத்தில் ஜீவரத்ன விநாயகர் ஆலயம். இந்த ஆர்ச்லேருந்து உள்ளே வரணும். பாரு, ஸ்ரீ ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் 1896.
1896ல கட்டின கோயிலுங்க.
1896.
ஆமாம், 127 வருஷம் ஆகுது.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த காலத்து கருங்கல் மண்டபம்.
ம் ம்
இந்த 3 பேர் அங்கே பின்னாடி நாகர் இருக்கு.
ம்
இந்த 4 பேரும் 127 வருஷத்து சிலைகள்.
சரி, ஆமாம். ம்
அதை தான் எங்கள் தாத்தா அதை சிலை வச்சிருக்க இல்லைங்களா, அவருக்கு தான் கட்டின சுவாபகர் கோயிலோட தலைவர்.
ஆமாம் ஆமாம். சரி சரி. உங்கள் தாத்தா அவர் பேர்?
ஆமாம் ஆமாம், இது 3வது தலைமுறை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அவர் பேர்?
அவர் பேர் மயிலை ஜெயவேல்.
ஓ, மேனேஜர்.
மயிலை ஜெயவேல்.
உங்கள் பேர்?
என் பேர் சங்கர சத்குரு. இந்த ஆலயத்தை தர்மகர்த்தா நான்.
சரி சரி. அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். இப்போ இது வரலாறு சொல்லிடுங்க.
நான் கொடுக்குறேன்.
சரி சரி.
இவர் கீழே தான் சமாதி, ஜீவ சமாதி சிவன் கீழே தான் இருக்கார்.
லோகா சமஸ்தோ. ஆமாம் சார். ஓ சரி சரி.
ஐயா கீழே தான் இருக்காரு. உள்ள யாரும் வந்து வணங்க முடியாது இல்லையா, அப்ப அதனால தான் வெளியே சிலையா வச்சு ஒரு
ம் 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 ஆமாம். ம் ம். சிவலிங்கத்தில் மாந்தி சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது.
மேலே படம் வச்சிருக்கோம் இல்லைங்களா.
ஓ, ஃபோட்டோலாம் அங்கே வச்சுருக்காங்க.
இது மூலஸ்தான விநாயகர். விநாயகருக்குள்ள ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்கு.
ஜீவரத்ன விநாயகர் அவர் பேரு.
ஆ ஆ
அவர் பேர் வந்து சூரசம்ஹார முருகர்.
ம்
எல்லா முருகர் கையில வேல் தானே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இவர் கையில பார்த்தீங்கன்னா அந்த கையில அம்பு, இந்த கையில வில்ல வச்சிருக்காரு.
ஓ சரி சரி.
சூரசம்ஹார முருகர்.
ஆ ஆ சட்டை. இந்த முருகருக்கு என்ன விசேஷம்னா எல்லா முருகரும் வேல் மட்டும்தான் வச்சு.
அதான் எல்லார் கையில வேல் இருக்கும்.
ஆ
இவர் கையில வந்து அந்த கையில பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? வில்லு தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
வில்லு, இது அம்பு.
வில்லும் அம்பும் வச்சிருக்காரு.
இதுக்கு சூரசம்ஹாரம் பேரு அவருக்கு.
ஆமாம்.
சூரசம்ஹார முருகர்.
சூரசம்ஹாரத்துக்காக புறப்படும் போது அவர் வில் அம்போட புறப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. திருவண்ணாமலையில் இதே ஒரு உருவம் வந்து பெரிய அமைப்பில் இருக்கும்.
ஆ ஆ
இந்த சூரசம்ஹாரத்துக்கு போகிறதுக்கு வில் அம்போட போகிறது வந்து பெரிய அளவில் சிலை வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
இங்கே வந்து விநாயகர் பெருமான், ஜீவரத்ன விநாயகர்,
ஆமா, இவர் சிவன் பேரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர். அம்மா மீனாட்சி பக்கத்துல வச்சிருப்பாங்க.
மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர். ஐயாவுடைய படம் அங்கே இருக்குது.
மாந்தி சித்தர் பழைய படம்.
மாந்தி சித்தர் பழைய படம் வரைஞ்சது. கீழே நந்தி பகவான். அவர் ஜீவசமாதி என்ற அடையாளத்துக்கு
நன்றி. பிரதோஷம் மாசம் மாசம் சங்கட சதுர்த்தி பிரதோஷம் பூஜையெல்லாம் நடக்குது.
பிரதோஷம் சங்கடகர சதுர்த்தியெல்லாம் சிறப்பாக நடைபெறும்.
ஐயாவுக்கு வருஷம் வருஷம் குரு பூஜை பண்ணுவோம்.
என்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆடி மாதம் வந்தாலும் இவங்க ஆங்கில தேதி அடிப்படையிலேயே குரு பூஜை பண்ணுறாங்க. ஆங்கில தேதி அடிப்படையில் 28ஆம் தேதி 7ஆம் மாதம் இந்த வருஷம் வந்து 2024.
பண்ணணும். ஏழாம் மாதம்.
வருஷா வருஷம் 28/7 பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணிட்டு ஆமாம் ஆமாம், அதில் பண்ணுறோம்.
வருஷா வருஷம் 28 7ஆம் மாதம் பண்ணிடுறீங்க. எந்த கிழமை வந்தாலும் எந்த நட்சத்திரம் வந்தாலும் அந்த இதில் பண்ணிடுறீங்க. சரி சரி, நன்றி நன்றி.
நம விக்னராஜாய நம ஓம் கஜானாய நம ஓம் கஜகர்ணாய நம ஓம் ஈசாய நம ஓம் ஈசபுத்ராய நம ஓம் ஏகதந்தாய நம ஓம் ஏகவீராய நம ஓம் ஏகபதாய நம ஓம் ஏகபத்னாய நம ஓம் மகாகணபதயே நமோ நம ஓம் ஸ்ரீ ஜீவரத்ன விநாயக சுவாமினே நமோ நம ஓம் சிவாய நம ஓம் பிங்களாய நம வாமனாய நம ஓம் சசிசேகராய நம ஓம் வத்சாய நம ஓம் ஸ்ரீ ஹரியே நம ஓம் மகாதேவாய நம ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமோ நம ஓம் சுந்தரேஸ்வராய வித்மகே மீனாட்சி நாயகி தீமகி தந்தோ குரு மாந்திநாத பிரசோதயாத். ஓம் சண்முகாய நம ஓம் நெடும்பாய நம ஓம் கடம்பாய நம ஓம் கந்தாய நம ஓம் கதிர்வேலாய நம ஓம் கார்த்திகேயாய நம ஓம் சுப்பிரமணியாய நம ஓம் சர்வசத்ரு சம்கார முருகராய நமோ நம ஓம் சிவாய.
நல்லோர் நினைத்த பிறகு எல்லா ஆ
கோயில் கௌரி அம்பிகை கிருபாநதி விளம்பரி கிளம்பரி கிலாச விலாச வெளி பத்திதிரி சூழிதிரி கோணத்தில் அஷ்டகோண குமரி ரீங்காரி ஆங்காரி அம்மா முக்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமுறை கலைவாணி அற்புத புராதனி உலகமான ஜோதி சக்தி நீலி கமலி அங்காள பரமேஸ்வரி. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்திராய தீமகி அந்தோ அனுமன் பிரசோதயாது. ஓம் ஓம் அன்பே தெய்வம் அறிவே கடவுள் என்றே வணங்குவோம்.
இதுதான் கோயிலை கட்டியவர் இவங்க தாத்தா ஸ்தாபகர்.
இவர் ஆலயத்தோட ஸ்தாபகர் ஜெயவேல், மயிலை பீமா ஜெயவேல். இதெல்லாம் மேல உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்தோட சித்தர்கள் எல்லாரும்.
ஓ, 18 சித்தர்களுக்கு இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க.
ஆமா, இது பாபா வச்சிருக்கோம்.
நட்சத்திரம் சரி.
ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி அந்தோ சாமி பிரசோதயாது. ஓம் மாந்தி சித்தரோட இப்ப கலர்
மாந்தி சித்தரை இப்போ வண்ணம் பண்ணியிருக்காங்க. வண்ணம் பண்ணி வரைஞ்சது. இது என்ன 53 போட்டிருக்கு, 59 59 போட்டிருக்கு.
ஆமா, 1859.
அவர் சமாதியானது தொடர்ந்து
கோயில் கட்டது 96.
சாமி சமாதியானது வந்து 28/7/1859.
சமாதி ஆனது
ஆனால் அந்த கோயில் அந்த கோயில் கட்டினது வந்து 896 1000.
59, 165 வருஷம் ஆகுது. 127 வருஷம் ஆகுது. இதுதான் சித்தர்.
மாந்தி சித்தர்.
ஓம் ஆதித்யா ஆதித்யா அருமருந்தை உருவாக்கி அனைவரையும் காக்கும் சித்தா மாந்தி சித்தா போற்றி போற்றி. ஓம் மாந்தி நாதரை போற்றி. ஓம் மாந்தி சித்தரை போற்றி போற்றி. ஓம் நம. இதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரம் எல்லாரும் பேர்.
ம்
இதெல்லாம் தட்சிணாமூர்த்தி.
ம்
குரு விஷ்ணு குரு பகவான் காத்தியாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி. ஒரு பிரதோஷம் பண்ணுவோம்.
ஓ, பிரதோஷத்துக்காக வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், சாமி உள்ளே இருக்காருமா.
ம், ஆமாம் ஆமாம்.
இது அமாவாசைக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஊஞ்சல் சேவை பண்ணுவோம் கோவில்.
ஓ ஓ, சரி சரி. ஊஞ்சல் சேவை அமாவாசை அமாவாசை எத்தனை மணிக்கு?
அமாவாசை அமாவாசை ஒவ்வொரு அமாவாசைக்கும் நடக்கும்.
எத்தனை மணிக்கு?
7 மணிக்கு.
சாயந்தரம் 7 மணிக்கு அம்மா ஊஞ்சல் சேவை அங்காள பரமேஸ்வரிக்கு.
7 மணிக்கு அமாவாசை ஊஞ்சல் சேவை. வித்மகே மகாவீராய தீமகி தந்தோ ஜீவ முனீஸ்வர பிரசோதயாது. ஓம் சிவ ஜீவ முனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரசோதயாது. ஓம் சிவ. கோவில் பிரதிஷ்டை பண்ணும்போது பண்ண
இங்கே இருக்க சிலைகள் எல்லாமே 127 ஆண்டுகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
ராகு கேதுக்கு பரிகாரத்தலம்.
ஓம் சிவாய நம சர்ப்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தந்தோ அனன் பிரசோதயா. சித்தர்கள்.
ம்
வேதாத்மனாய வித்மகே ரண்ய கர்ப்பாய தீமகி தந்தோ பிரம்ம பிரசோதயா. சண்டீஸ்வரர் சண்டீஸ்வரர் சண்டிகேஸ்வரர்.
ஆ, சண்டீஸ்வரர்.
செவ்வாய்க்கிழமை இது ராகுகால பூஜை நடக்கும். ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியாகுமரி சதீமகி தந்தோ துர்கி பிரசோதயா.
ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தந்தோ சாஸ்தா பிரசோதயா.
ஐயா.
வேத நடராஜ சுவாமி.
ஓ
இவருக்கு ஆருத்ரா திருவாதிரை அதெல்லாம் பூஜை நடக்கும்.
ம்
அதுக்கு அடுத்தது இது கால பைரவர்.
சரி சரி. பாம்பன் சாமி எல்லாருமே வச்சுக்கோங்க.
மேலே 9 நவகிரகங்கள் படம் வரைஞ்சிருக்கோம்.
ஓ ஓ
கீழே சனீஸ்வரர் தனியாக இருக்கு.
ஓ
ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தந்தோ சனி பிரசோதயாது. ஓம்
விநாயகர் சங்கடகர சதுர்த்தி 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை தவத்திரு ஸ்ரீ மாந்தி சித்தர் 165 மகா குரு பூஜை விழா காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை நிகழ்ச்சிகள்.
கணபதி ரீங் கணபதி ரீங்கார கணபதி உச்சாட்ட கணபதி ஹரி ஓம் ஐயங்கிளியும் சுவாஹா சுவாஹா. ஓம் ஓம் இந்திரலிங்காய நம ஓம் அக்னிலிங்காய நம ஓம் யமலிங்காய நம ஓம் நிருதிலிங்காய நம ஓம் வருணலிங்காய நம ஓம் வாயுலிங்காய நம ஓம் குபேரலிங்காய நம ஓம் ஈசான்யலிங்காய நம ஓம் சிவாய நம ஓம் போற்றி சரவண துதித்தாய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி விண்மத வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி போற்றி.
சாமி வந்து வில்லு அம்பு ஏந்தி இருக்காரு.
வில்லு அம்பு
வில்லு அம்பு
ஒரு கால் மயில் மேலே வச்சிருப்பாரு.
காலை வந்து மயில் மேலே வச்சு அந்த போர்க்களத்துக்கு போகிற தயார் நிலையில இருக்காரு.
சரி போர்க்களத்தில்.
இது வந்து வஜ்ரவேல் மாதிரி.
அதனால தனியாக வேலு பிரதேசம் பண்ணியிருக்காங்க தனியாக.
ஆமாம் ஆமாம்.
எந்த நம்ம நேரத்தில் வந்தாலும் அந்த இது குழலும்.
ம் ம். இது இடத்த வந்து ஏற்கனவே ஐநா
நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன், மர்மம்னு சொல்லிட்டு ஒரு
அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதி குரு பூஜை அழைப்புதல். ஐயா சங்கர் ஐயா வந்து நமக்காக அழைக்கிறாங்க.
என் பேர் சங்கர சத்குரு.
சங்கர் சத்குரு ஐயா அவர்கள். உங்க அலைபேசி எண் சொல்லுங்க. Phone number
phone number வந்து 9444037385 37385.
9444037385.
குரு
இருங்க ஐயா, கையில் பிடிங்க. மாந்தி சித்தர் குரு பூஜை
165வது
165வது மகா குரு பூஜை விழா அழைப்புதல். திருவள்ளுவன்பேட்டை, ராஜா அண்ணாமலைபுரம், ஜேத் நகர், Chennai 600026. Mandaveli பேருந்து நிலையம் பக்கத்துல தேவநாதன் தெருன்னு இருக்கும். அதுல வந்து சந்திரசேகரன் தெரு, அந்த தெருமுனையில வழித்துணை விநாயகர்னு ஒரு சின்ன கோயில் இருக்கும். அது வழியா வந்தீங்கன்னா இங்க ஒரு அம்மன் கோயில் பக்கத்துல இது இருக்கு.
திருவள்ளுவர்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, CHENNAI. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.
வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, CHENNAI. நம்ம அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதி குறித்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம நண்பர் அயனாவரம் வெங்கடேசன் அவர்கள், சித்தர் ஜீவன், அவர் பதிவிட்டிருந்தார். அது போய் பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் சென்னை பெரம்பூரில் ஜெயக்குமார் என்ற அன்பர் வந்து அதுக்குரிய குருபூஜை அழைப்புதலை எனக்கு அழைத்து அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது தான் இது வந்து நல்ல ஒரு சந்துக்குள்ளே இருக்குது, சுலபமாக வழி சொல்ல முடியல. மிக முக்கியமாக சென்னையில் முக்கியமான பகுதியில் பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 500 300 மீட்டர், ரயில் நிலையத்துலேருந்து ஒரு 300 மீட்டர். ஆனால் அங்கே பக்கத்தில் யாரை கேட்டாலும் தெரியல. பக்கத்தில் இருக்க அடுத்த தெருவில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்களுக்கு தெரியல. ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்க கோயிலுக்கு பக்கத்து தெருவில் பிள்ளையார் கோயில், வேறு ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு பூ விற்கிறவங்களுக்கே தெரியல. அதனால் வந்து இந்த மாதிரி சித்தர்கள் ஜீவசமாதியெல்லாம் அதிகமாக வழி தெரியாமல் இருக்குது. நல்ல ஒரு இடத்துல அருமையான இருக்குது. ரெண்டாவது இந்த பிள்ளையார் சித்தர் ஜீவசமாதி முன்னாடி ஒரு பெரிய திருவதி அம்மன் கோயில் மறைச்ச மாதிரி இருக்கும். உண்மையிலே அந்த கோயிலும் இது பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதனால் இதுக்காக வந்து ஒரு பேனர் செஞ்சுருக்கிறோம். அந்த வழி விவரங்களை சுற்று வட்டாரத்தில் வச்சு பார்த்து வரவங்களுக்கு சுலபமாக இருக்குன்றதுக்காக நம்ம ஐயா சத்குரு சங்கர் ஐயா அவர்கிட்ட சொல்லி அவருடைய ஆலோசனை பேரில் இதை ஒரு பேனர் செஞ்சு வச்சுருக்கோம். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் மாந்தி சித்தர் அருள் பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஜீவரத்தின விநாயகர் ஆலயம், ஸ்ரீலஸ்ரீ மாந்தி சித்தர் ஜீவசமாதி 165ஆம் ஆண்டு குருபூஜை அழைப்பிதழ். ஜீவரத்தின விநாயகர் ஆலயம், இதுக்கு உள்ளே தான் சாமியோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. ஸ்ரீலஸ்ரீ மாந்தி சித்தர் ஜீவசமாதி. சித்த வைத்தியராக இருந்து அருள் செய்தவர். 28 7ஆம் மாதம் 1859 சாமிகள் ஜீவசமாதியானார். 28/7/1859 சாமிகள் ஜீவசமாதியானவர். 165ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதல் 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் பூஜை துவங்கி பகல் 12 மணி அளவில் அன்னதானம் நடைபெறுகிறது. MANDHAVELI ரயில் நிலையம் பக்கத்தில் MANDHAVELI பேருந்து நிலையத்துக்கும் இடையில் தேவநாதன் தெரு பஸ் ஸ்டாப்னு கேட்கணும். தேவநாதன் தெரு பஸ் ஸ்டாப், அங்கே பக்கத்திலே சந்திரசேகரன் தெரு, அது உள்ளே வந்தீங்கன்னா திருவிதி அம்மன் கோயில் இருக்கும். அதில் திருவள்ளுவன்பேட்டை ஜெட் நகரில் ஜீவரத்தின விநாயகர் ஆலயம், அது உள்ளே தான் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. தொடர்பு சத்குரு அவர்கள் 9444037385. என் யூடியூபர் SIDDHARssecrets.
9382689894. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
Mandaveli ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தில் வீட்டிற்கும் மாந்திநாதருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அவருடைய குரு பூஜை வந்து 165வது வருட குரு பூஜை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் நடைபெறுகிறது. அதனால் அனைவர் பக்தர்களுடைய அனைவரும் வருக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றி.
அது நல்லதும் சொல்லுவாங்க, கெட்டதும் சொல்லுவாங்க. இவங்களே எடுத்துப்பாங்க.